அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க தக்காளி ரசம் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, 1.5 ஸ்பூன் சீரகம், பூண்டு 10 பல், குருமிளகு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா. இதை போட்டு கொர கொரன்னு அரைச்சிடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு பேனில் 5-6 தக்காளி, ஒரு 25 கிராம் புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இது மேலே இருக்கிற தக்காளியில் இருக்கிற தோல் மேலே பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா பிழிஞ்சு இதில் உள்ள கசடுகளை எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சுட்டு அதில் இருக்கிற கசடெல்லாம் எடுத்துருங்க. ஒரு கடாய் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 8-9 வெந்தயம், ஜாஸ்தி போடாதீங்க. வெந்தயம் போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை, 2 வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள். நம்ம அரைச்சி வச்ச அந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மசாலா, அது போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதும் நம்ம தக்காளி புளி கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த ரசத்தண்ணியை ஊற்றிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் ரசத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க.
நம்ம மணமணக்கும் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தில் கொஞ்சம் நுர கட்டினதுமே நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரசம் வைக்கும் போது ஒரு தடவை நல்லா வரும், ஒரு தடவை எப்படியும் ஏதோ ஒரு விஷயத்தில் சொதப்பிடும். இந்த மாதிரி மசாலா போட்டு அரைச்சி வைங்க, கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். Thank you.